ஹாய், நான் ஷூட்டிங் போயிட்டுருக்கேங்க. நான் ஷூட்டிங்க்கு எடுத்துகிட்டு போகிற பேக்கில் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் லொக்கேஷன் போகிறதுக்குள்ளே அந்த டீட்டெயில்ஸ்லாம் அப்படியே உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வரேன், பாருங்கள். எனக்கு என்னமோ இன்றைக்கி இந்த பேக் எடுத்துகிட்டு போகலான்னு தோணுச்சு. ஸோ சாரீனால் இன்ஸ்கர்ட்டு தேவைப்படும்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இது வந்து சேஃப்டிக்கு ஷார்ட்ஸு ஷிம்மிலாம் எடுத்து வச்சுருப்பேன் எப்பவுமே. ஸோ இது ரொம்ப வருஷமாக நான் யூஸ் பண்ணுற மேக்கப் பவுச்சு. இதில் ஸ்டிக்ஸ் மட்டும் இருக்கும், யூஸ் பண்ண மாட்டேன், இருந்தாலும் எடுத்துகிட்டு போயிடுவேன். அப்புறம் இந்த பவுச்சில் வந்து என்னோடய ஐப்ரோக்கு ஐலைனர், மஸ்காரா, நான் ஐக்கு மட்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பேங்க. ஸோ அதனால் வந்து ஐ மேக்கப்புக்கு தேவையானது மட்டும் எடுத்து வச்சுருவேன். ஸோ அது எப்போவுமே நான் ஓன் ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் லிப்ஸ்டிக்கு. ஸோ இதெல்லாம் நான் எப்போவுமே ரெகுலராக யூஸ் பண்ணுற லிப்ஸ்டிக்கு. ஸோ தேவைப்பட்டால் அதை மோஸ்ட்டாக யூஸ் பண்ண மாட்டேன், இருந்தாலும் அதே மாதிரி லேஷ் வைக்கணும்னு தோணுச்சுன்னா வச்சுப்பேங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பவுச்சில் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் தோணுச்சுன்னா மட்டும்தாங்க யூஸ் பண்ணுவேன். ஏன்னா எப்போவுமே சேஃப்டிக்கு வச்சுருப்பேன், அப்புறம் எடுத்துகிட்டு போகலையேன்னு தோணக்கூடாதுன்றதுக்காக. அதே மாதிரி நான் சாரீ ஷூட்னால ஹீல்ஸ் எடுத்து வச்சுருப்பேன். இதுவும் அப்படி தான். ஏன்னா நான் மோஸ்ட்டாக ஹீல்ஸ் எடுத்துகிட்டு போவேன், ஹீல்ஸு யூஸ் பண்ண மாட்டேன், எப்பயாவது தான் you use பண்ணியிருக்கேன். மீதி எல்லாமே நான் போட்டு போகிற செப்பலே யூஸ் பண்ணிவிடுவேன். இருந்தாலும் சேஃப்டிக்கு வச்சுருப்பேன். அதுவும் டிஷ்யூ நிறையா இருந்தாலும் நான் இந்த பேக் எடுத்துகிட்டு போக மாட்டேன். ரெண்டு மூணு யூஸ் பண்ணுற மாதிரி கம்மியாக, எதுக்கு வெயிட்டு தூக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஸ்வெட் பேடுங்க. ஸோ சாரீ ப்ளவுஸ் போடும்போது நம்மளுக்கு அந்த பேட்ச் வரும், ஸ்வெட் பேட்ச் வரும். ஸோ அது வராமல் இருக்கிறதுக்காக ஸ்வெட் பேடு. இது நல்லியில் வாங்கினது. ஸோ மோஸ்ட்டாக காஸ்டியூமர்ஸ் எடுத்துகிட்டு வந்துருவாங்க, இருந்தாலும் சேஃப்டிக்கு சப்போஸ் அவங்க எடுத்துகிட்டு வரலன்னா அதுக்காக. லென்ஸ் வாட்டர் என்கிட்ட நிறையா இருக்குது, இருந்தாலும் நான் வந்து என்னென்னா கொஞ்சோண்டு தான் ஃபில் பண்ணியிருப்பேன். ஏன்னா அதுவும் எதுக்கு வெயிட்டை தூக்கிட்டு போகணுன்னு. இது பாடி மாய்ஸ்சரைசரு ஆல்ரெடி போட்டிருப்பேன், இருந்தாலும் கொஞ்சோண்டு பாக்ஸில் எடுத்து வச்சுருப்பேன். இது ஹேர் ப்ரஷ்ஷு, லென்ஸு, அப்புறம் சுவிங்கம்மு, சன்லோஷன் ஃபேஸுக்கு, என்னோடய கண்ணுக்கு சப்போஸ் லைட்ஸ் பட்டால் கொஞ்சம் ரெட்டாக ஆகும் எனக்கு லைட்டாக. ஸோ அதனால் தேவைப்படும் சேஃப்டிக்காக. ஐ ட்ராப்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான பொருள். இதெல்லாம் சின்ன சின்ன பொருள், மொத்த பேக்கில் போட்டால் எங்கேயாவது தேவைப்படும் போது கிடைக்காதுன்னு சொல்லி இதெல்லாம் தனியாக ஒரு பவுச்சில் போட்டிருக்கேன். அதே மாதிரி நான் நார்மலாக டார்க் நெயில் பாலிஷ் தான் போடுவேன். ஆனால் ஷூட்டுன்னு வந்துட்டால் லைட் நெயில் பாலிஷ் தான். ஸோ இது போடணும், அதனால் அதையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதெல்லாம் ஒரு சைட் ஜிப் போட்டுட்டு நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற பர்ஃப்யூம் வந்து இதுதான். ஸோ இது ஒரு சைடு ஜிப் போட்டு வச்சிடலாம். எப்போவுமே ஷூட் போகும்போது க்ரீன் டீ எடுத்துகிட்டு போயிடுவேன். அது என்னென்னா ஹேர் ஸ்ப்ரேலாம் பண்ணால் எனக்கு கொஞ்சம் தலை வலிக்கும். அதனால் ஒரு வாட்டியாவது குடிக்கிறதுக்கு க்ரீன் டீ எடுத்துகிட்டு போயிடுவேன். இந்த கப்பு அதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுருப்பேன். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்வெட் வராமல் இருக்கிறதுக்காக நிவியாவில் அண்டர் ஆர்ம் யூஸ் பண்ணுறதுக்கு இது பி சேஃப். இது வந்து நிறைய பேர் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுவாங்கள்ல, இது வந்து ரெஸ்ட் ரூமுக்கான சானிடைசர் மாதிரி. ஸோ சேஃப்டியாக இருக்கலாம். ஓகேங்க, ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. நான் வேலையாக பார்க்குறேன். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஷூட்டிங்கில் நடந்த வீடியோஸ்லாம் லைனாக அப்லோட் பண்ணுறேன். பாய், டாட்டா.